ஈழத் தமிழர்களின் கரிநாள் தமிழர் பிரதேசத்தில் வெடித்த மாபெரும் போராட்டம். வாகன பவனியின்றி வந்த ஜனாதிபதி அனுர வரலாற்றில் முதன்முறையாக நடந்த சம்பவம். உச்சம் தொட்ட முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் விலைகள். பியூமி கன்சமாலி தொடர்பில் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. விரைவில் கோட்டபாய ராஜபக்ச கைது, அம்பலப்படுத்திய கம்பன்வில. வலுக்கும் தையிட்டி விவகாரம் அனுரவை திசை திருப்பிய அர்ச்சுனா எம்பி. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டமானது இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஆரம்பமாகிய போராட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை சென்று கொண்டிருக்கிறது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அத்தோடு எங்கே எமது உறவுகள் எங்கே, வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும் மற்றும் வெளியேறு வெளியேறு இராணுவமே வெளியேறு என பாரிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் மக்கள் போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்து வருகிறது. பின்வரும் விடயங்களை கோரிக்கைகளாக முன்வைத்து நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பௌத்தமயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளகத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்திலிருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுயநிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனே அங்கீகரிக்க வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடாத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். சுதந்திர சதுக்கத்திற்கு 3 காவல்துறை மோட்டார் சைக்கிள்களின் பாதுகாப்புடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்த விடயம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் இன்று சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுர பாதுகாப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லாது வருகை தந்திருந்தார்.
அத்துடன் பிரதமர் மற்றும் விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு காவல்துறையினரின் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்ததை அவதானிக்க முடிந்தது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பாதுகாப்பு தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் பலரும் எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தேசிய கொடி ஏற்றப்படும் போது சிங்கள மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட நிலையில் அணிவகுப்புகள் அனைத்தும் முடிவுற்ற பின்னர் tamil மொழி மூலமும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் tamil மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் காலத்தில் tamil மொழியில் தேசிய கீதம் இசைக்கும் முறை நிறுத்தப்பட்டது. தற்போது மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் tamil மொழியில் தேசிய கீதம் இசைக்கும் முறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரூ பெரேரோ குறிப்பிட்டுள்ளார். புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகளில் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் புதிய முச்சக்கர வண்டியின் விலை சுமார் 6,50,000 ரூபாயினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிள்களின் விலை 7 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். குருநாகலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது வெளிநாட்டு கையிருப்புகளில் வாகன இறக்குமதியின் தாக்கத்தை கவனத்தில் கொண்டு இந்த முடிவு கவனமாக எடுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நடிகையும் மொடலுமான பியூமி கன்சமாலி மற்றும் பிரபல வர்த்தகர் விரஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிரான சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு வழக்கு அறிக்கை வரும் ஜூலை மாதம் 31ஆம் திகதி சமர்ப்பிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இருவர் மீதான விசாரணைகள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் திகதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கொழும்பு மேலதிக நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் 190ஆம் பிரிவின் கீழ் பியூமி கென்சமாலி மற்றும் விரஞ்சித் தம்புகல ஆகியோர் சட்டவிரோதமாக சொத்துக்களை சம்பாதித்துள்ளார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகளை நடாத்த உத்தரவு பிறப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி குறித்த வழக்கு தொடர்பில் உரிய ஆவணங்களை சரிபார்ப்பதற்காக பியூமி கென்சமாலி மற்றும் விரஞ்சித் தம்புகலா ஆகியோரின் வீடுகளை சோதனையிட்ட போது இருவரும் அவர்களது வீட்டில் இருக்கவில்லை என நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் வழக்கு தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் திகதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையமாக கொண்டு முன்னாள் புலனாய்வுத்துறை பணிப்பாளர் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்யும் திட்டம் தீட்டப்படுவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் சூத்திரதாரி இருப்பதாகவும் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறிய இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்பது அனைவரும் அறிவார். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இந்த அரசாங்கத்தினுள் இருக்கின்றமையினால் அவர்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த அரசாங்கம் வேறு ஒருவரை சூத்திரதாரியாக சித்தரிக்க எத்தனிக்கிறது. அது மாத்திரமல்லாது அவர்களை பாதுகாக்கும் முயற்சியையும் அரசாங்கம் மேற்கொள்கின்றது. அதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் புதிய விடயம் ஒன்றை சித்தரிக்க முயல்கின்றது. நாட்டின் புலனாய்வு அதிகாரியே உயிர்த்த ஞாயிறு தினத்தில் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டுவரும் நோக்கிலேயே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் சித்தரிக்க எத்தனிக்கின்றனர். அப்போதைய புலனாய்வுத்துறை பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்யும் நடவடிக்கையை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதன் காரணமாகவே புலனாய்வு அதிகாரியே தாக்குதலை நடத்தியதான கருத்தை சமூகத்தினுள் விதைக்க அரசாங்கம் எத்தனிக்கின்றது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் குறித்து ஜனாதிபதி பதிலளிக்கவிருந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை திசை திருப்ப முயற்சித்ததாக காணி உரிமையாளர்களில் ஒருவரான சுகுமாரி சாருஜன் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் வாய் திறக்காமல் இருந்தது மிகப்பெரிய பிழையாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சினையை எழுப்பிய போது கட்டாயமாக அவருக்கு பக்கபலமாக கதைத்திருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: போராட்டம் கடந்த 2 வருடங்களாக ஒவ்வொரு மாதமும் நடந்து வருகிறது. நானும் அதில் இணைந்து கொண்டுள்ளேன். இதுவரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலிற்கு முன்னர் எமக்கான ஒரு சாதகமான சமிச்சை கிடைக்கும் என நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் கிடைக்கவில்லை. இம்முறை ஜனாதிபதி யாழ் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வரும்போதும் ஏதாவது சாதகமாக சமிச்சை வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தோம். இது குறித்து நாங்கள் பல தரப்புடன் பேசியிருந்தோம். ஆளுநரிடம் முறையிட்டிருந்தோம். ஆளுநர் எங்களை சந்தித்து பேசிய வேளை சாதகமான விதத்திலேயே பதில் சொல்லியிருந்தார். தீர்க்கப்பட வேண்டிய விடயம் என தெரிவித்திருந்தார். போன முறை கூட்டத்தில் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்களின் பிரதியாக எங்களின் பிரச்சினையை அந்த இடத்திற்கு கொண்டு சென்றிருந்தார். அதேபோல கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் கூட இது தவறான கட்டடம் அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த முறை கூட்டத்திற்கு ஜனாதிபதி வருகை தந்திருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சினையை ஜனாதிபதியை நோக்கி மிகவும் தாழ்மையான முறையில் முன்வைத்திருந்தார்.
அதனை ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமாகவே நாங்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்தோம். அந்த சந்திப்பில் பிரதேச செயலாளர், ஆளுநர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த பிரச்சினைக்கு தீர்வை காண வேண்டிய மிக முக்கியமான நபரான ஜனாதிபதியாயிருந்தார். எங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இராணுவ தளபதிகள் என அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். அந்த இடத்தில் ஜனாதிபதி விரும்பியோ விரும்பாமலோ ஒரு தீர்வை அல்லது பதிலை முன்வைக்க வேண்டிய இக்கட்டான நிலையை நெருங்கிக் கொண்டிருந்த போது அதில் திடீரென குறுக்கே புகுந்த ராமநாதன் அர்ச்சுனா இந்த பிரச்சனையை நஷ்ட ஈடு வழங்கி தீர்த்துக் கொள்ளலாம், இவர்களில் அரசியல் செல்லுபடியாகாதது என தெரிவித்தமையானது மிகுந்த மனவேதனையை தருகின்றது. மக்களின் பிரதியாக நீங்கள் மக்களின் பிரச்சனையை ஒரு பொது வெளியில் கதைக்கிறீர்கள் என்றால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் தொடர்பாயிருக்க வேண்டும், கதைத்திருக்க வேண்டும். எம்முடன் அவர் எந்தவித தொடர்பையும் பேணவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுடன் எந்த தொடர்பையும் பேணவில்லை, அவர்களை தொடர்பு கொள்ளவில்லை. மேலும் ஜனாதிபதி கருத்து கூற முற்பட்ட வேளை அதில் குறுக்கிட்டு திட்டமிட்டு திசை திருப்பியதாகவே நான் கருதுகின்றேன். அந்த இடத்தில் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மீதும் மிகுந்த விரக்தி ஏற்படுகின்றது. ஏனென்றால் நாங்கள் தனித்தனியாக எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்திக்கின்றோம். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்திருக்கின்றோம், ராணுவ அதிகாரிகளையும் சந்தித்திருக்கின்றோம். அனைவரும் எங்களை தனித்தனியாக சந்திக்கும் போது இது உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி என தெரிவித்தார்கள். பௌத்த மத குருமார்களையும் சந்தித்திருக்கின்றோம். அவர்களும் இது உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி என தெரிவித்துள்ளார்கள். பௌத்த மதத்தை முறையாக பின்பற்றும் எவரும் இந்த அநீதியை முன்னெடுக்க முடியாது. இது தீர்க்கப்பட வேண்டிய விடயம். நாங்கள் ஜனாதிபதியிடம் இது குறித்து அழுத்தங்களை பிரயோகிப்போம் என தனித்தனியாக தெரிவித்திருந்தார்கள். ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கூட இது தீர்க்கப்பட வேண்டிய விடயம் என கூறியவர்கள். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சினையை எழுப்பிய போது கட்டாயமாக அவருக்கு பக்கபலமாக கதைத்திருக்க வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன் குறுக்கிட்ட போது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கான தீர்வு அவசியம் என்ற விடயத்தை ஒருமித்த குரலாக முன்வைத்திருந்தால் ஜனாதிபதியின் வாயிலிருந்து உறுதிமொழியோ தீர்வு திட்டம் வெளியாகி இருக்கும். நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கலாம். ஆளுநரும் ஜனாதிபதிக்கு சந்தர்ப்பம் ஒன்றை கொடுத்திருக்கலாம். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வியை தானும் எழுப்பியிருக்கலாம். மக்களினால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களின் சார்பாகத்தான் வாதிட வேண்டும். மக்களின் உண்மை பிரச்சனையை எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அரசு பக்கம் நின்று செயலாற்றுவது மிகுந்த வேதனையை ஏற்படுத்துகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை திசை திருப்பியதும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகள் வாய் திறக்காமல் விட்டதும் மிகப்பெரிய பிழையாகும். இந்த விடயத்தை நீங்கள் ஒரு கட்சி பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. அரசியல்வாதி என்பவர் மக்களுக்கானவர். மக்களுக்காக அரசியல்வாதி ஒருவர் அந்த இடத்தில் வந்து நிற்கும் போது அதனை அரசியல் என தெரிவிப்பதை நான் எந்த இடத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.